அனைவருக்கும் ஸ்ரீ அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் அன்புடன் வரவேற்கின்றேன். கடாரம் கொண்ட சோழன் நாவல் தொடர் காணொலி, இது மூன்றாவது காணொலி. இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மிக முக்கியமானது. சோழர் காலத்துல பல களங்கள் இருந்து அதுல ஒரு களத்தை பத்தி நான் உங்களுக்கு விளக்க போறேன். இந்த ஒரு களமே மற்ற களங்கள் எப்படி இருந்திருக்குன்றது நீங்க புரிஞ்சுக்கலாம். இந்த களத்தின் பெயர் என்ன கேட்டீங்கன்னா உன்னத மத்திய மந்திர களம். இதுல மூன்று பாய்மரங்கள் இருக்கும். இந்த கப்பல் வந்து களச்சாத்திரப்படி தான் உருவாக்கப்பட்டது. இந்த களத்தோடைய நீளம் வந்து தொண்ணூத்தி எட்டு முழம், அகலம் நாற்பத்தி எட்டு முழம், ஆழம் நாற்பத்தி எட்டு. யோசிச்சு பாருங்க. இந்த முழம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இருபது அங்கலம் கொண்ட தச்சு முழம் இதாவது சொல்றாங்க. இது கலச்சாத்திரத்தில் வரக்கூடிய விஷயம். இது எப்படி இந்த களம் அமைந்திருக்குன்னு நான் என்ன எழுதிக்கணும் அப்படி உங்களுக்கு படிக்கிறேன். இந்த களம் எல்லா களங்களும் போல இரண்டு பலகைகளை ஒன்றின் மீது ஒன்றாக இணைத்தே கட்டப்பட்டுள்ளது. பலகைகளின் இடையே பஞ்சு அல்லது தேங்காய் நாரை வைப்பதுதான் களத்திற்கு அப்போ செய்யக்கூடிய வழக்கம். இந்த களத்திற்கு தேங்காய் நாரை தான் பயன்படுத்தியிருக்காங்க. களத்தோட முதுகுத்தண்டு, அதுக்கு பேர் வந்து அடிப்பாகம்னு சொல்றீங்களா, அது எறா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சேரநாட்டு தேக்கில தான் செஞ்சிருப்பாங்க. இந்த குறுக்கு கட்டைகள்லாம் இருக்குல்ல, அதை வந்து வேம்பு, இருப்பை மற்றும் நாவல் மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அந்தந்த நேரத்துக்கு தேவைக்கேற்ப. இந்த பாய் பறக்குது பாருங்க, பெரிய பாய் இருக்குல்ல, அதுக்கு வந்து நெடுமரம் அப்படி இருக்குல்ல, அது நெட்டிலங்க மரத்தால் செய்யப்பட்டது. அந்த கரெக்டான அந்த திசையில செய்யறதுக்கான அந்த சுக்கான் இருக்கு இல்லைங்களா, சுக்கான், அப்புறமா துடுப்பு, இதெல்லாம் புன்னை மரத்தால் ஆனது. இந்த மரம் எல்லாமே ரொம்ப நேர்த்தியா தேர்வு செஞ்சு எந்த குற்றமும் இருக்கக்கூடாது. அது அழகா சரியான அளவுல அறுத்து அழகா மர ஆணி தான், இரும்பாணி பண்ண மாட்டாங்க, துருப்பிடிச்சிருந்தாலும் மர ஆணியால அடிச்சு இறுக்கி செஞ்சிருக்காங்க. சுண்ணாம்பையும் சணலையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து எண்ணெய் கலந்து நெய் போல ஆக்கி களத்தின் அடிப்பகுதியில பூசியிருக்காங்க. அது நல்லா ஒட்டிக்கும், ஒட்டினா ஒரு பசைத்தன்மை இருக்கும், அந்த இடைவெளியே வராது, அப்படி டைட்டா இருக்கும். இந்த களத்தின் பாய் இருக்கு பாத்தீங்களா, இப்ப புயல் காற்று அடிச்சா என்ன ஆகும், கிழிஞ்சு போயிடும். ஆனா அப்ப சோழ காலத்துல இந்த பாய்கள் எந்தவித புயல் காற்றுக்கும் எந்தவித சேதாரம் ஆகாத அளவுக்கு நல்ல உறுதியான நூலை நல்ல நெய்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இழுத்து கட்டுற கயிறு இருக்கு பாருங்க, பாய்கள் மட்டும்லாம், அது இறுக்கி கட்டுற அந்த கயிறுகள் கூட ரொம்ப ரொம்ப நேர்த்தியா அதற்குன்னு தனியா ஆட்களை வச்சு செஞ்சிருக்காங்க. நங்கூரத்தை இருக்கக்கூடிய வாராவட்டு அதெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரண விஷயம். இதுக்கெல்லாம் தனியா ஒரு அணியே வச்சிருந்திருக்காங்க நம்ம சோழர்கள். கயிற்று மேலே ஏறணும் இல்லைங்களா, நான் சொன்ன ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏறத்துக்கு எப்படி இருக்கும், கயிற்று ஏணி, அதுக்கு தனியா ஒரு டீம். இது இல்லாம கடலை பயணம் பண்ணும்போது அந்த கப்பலை பயன்படுத்துறதுக்கான சேமிப்பு குதிர்கள் இருக்கு. நன்னீருக்குன்னு தனியா மர உருளைகள், ஏன்னா மர உருளைகள் தான் வந்து எந்தவித சேதாரமும் ஆகாம இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இந்த மத்திய மந்திர களத்தில் இருந்திருக்கு. இது போல பல வகையான களங்களை ராஜேந்திர சோழர் தன்னுடைய கடார படையெடுப்பில் பயன்படுத்தியிருக்கிறார். இதே போன்று இன்னொரு நல்ல ஒரு தகவலோடு அடுத்த காணொலி சந்திக்கிறேன். அதற்கு முன்னால் இதற்கு முந்தைய காணொலிகளை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் நம்முடைய